அதில் ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயர் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவரெல்லாம் இங்கே கொண்டு வந்து நிறுத்தி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வேட்புமனுவை சுயேட்சையாக போடக்கூடிய சூழலிருந்து ஒரு குழப்பத்தை உண்டு பண்ண என்று அவருடைய எண்ணம்.
யாரு குழப்புறாங்க?
நான் ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறேன். அது கூட்டணி திமுக கூட்டணி கட்சியிலும் நடந்திருக்கிறது, திரு எடப்பாடி அணியிலும் நடந்திருக்கிறது.
இந்த போட்டி வேட்பாளர்களை உங்க பேர்லயே களமிறக்கிறது ரெண்டு பேருமே செஞ்சிருக்காங்க.
அவங்களோட இனிஷியல் வந்து ஓதான் ஓ அப்படின்னு சொல்லி வருது. அவங்க ஓ எனது நெடியில் வந்து ஓ அப்படிங்கிற இனிஷியல் தான் என் இனிஷியல். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒய் இனிஷியலை பார்த்து அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். ஆனால் இரண்டு முறை மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக என்னைத்தான் இந்த ஓ பன்னீர்செல்வத்தை தான் நியமித்திருந்தார்கள். மூன்றாம் முறையாக மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் என்னை நியமித்தார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக வரக்கூடிய சூழல் வந்தது. நானே அவர் அவரிடம் கொடுத்து விட்டேன். சின்னம்மா அவர்கள் கொடுத்தார்கள், கேட்டார்கள், நானும் அதையும் கொடுத்து விட்டேன். இந்த அரசியல் அனுபவம் கொண்ட எந்த பன்னீர்செல்வமும் அவரால் கொண்டு வந்து சுயேட்சை வேட்பாளர் நிறுத்த முடியவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.